இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். போன பகுதியில் எது விட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். இந்த பகுதியில் எதை விட்டு கொடுக்க கூடாது அந்த தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மார்க்கு புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கலாம்.
பின்பு அவர் புறப்பட்டு வழியிலே போகையில் ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான்.
ஒரு மனிதன் இயேசுகிட்ட வந்து கேட்குறாரு, ஆண்டவரே, நான் நித்திய ஜீவனை அடையணும்னு சொன்னால் நான் இறந்ததுக்கு பிறகு என்னுடைய ஆத்துமா பரலோகத்துக்கு வரணும், இதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்கிறார். இயேசு சொல்லுவார், 10 கட்டளைகளை நீ கீழ்ப்படிப்பா, தாய் தகப்பனை கனம் பண்ணு, ஆண்டவரை நேசி, கர்த்தர் நாமத்தை வீணில் வழங்காத, கொலை செய்யாத, திருடாத, விபச்சாரம் பண்ணாத, பொய் சாட்சி சொல்லாத, பிறனுடைய யாதொன்றை இச்சிக்காத, 10 கட்டளைகளையும் நீ கைக்கொள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். அப்போ அந்த மனிதன் சொல்லுவார், ஆண்டவரே, இதை எல்லாமே நான் சிறு வயதிலிருந்து கடைபிடித்து வருகிறேன், நான் என்ன செய்யணும்? அப்ப இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை பார்த்து சொல்லுவார், இன்னும் உங்ககிட்ட ஒரு குறை இருக்குப்பா, உன்னுடைய ஆஸ்திகள் நிறைய இருக்கு, அந்த ஆஸ்திகளோட நீ ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய முடியாது, ஆண்டவரை பின்பற்ற முடியாது. தேவைக்காக ஒரு மனிதன்கிட்ட பணம் இருக்கும் பொழுது அந்த பணத்தை மேல ஆசை நமக்கு இருக்காது. ஆனா பணம் மிதமிஞ்சி இருக்கும் பொழுது அந்த பணத்தை காவல் காக்கிறதே நம்மளுடைய வேலையா போயிடும். அந்த பணத்துக்கு தான் ஊழியம் செய்வோம், ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய மாட்டோம். அதனால் ஆண்டவர் சொன்னார், உன்னுடைய ஆஸ்திகளை எல்லாத்தையும் வித்துட்டு தரித்திரர்களுக்கு கொடுத்துட்டு உன்னுடைய சிலுவை, உன்னுடைய பாடு எடுத்துட்டு என்னை பின்பற்றி வா, எனக்கு ஊழியம் செய், பிதாவுடைய ஊழியத்தை செய். இதை இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை பார்த்து சொல்லுகிறார். அந்த மனிதன் மிகுந்த ஆஸ்தி உடையவனா இருந்தபடியினால இதை கேட்ட உடனே அவனுக்குள்ள ஒரு துக்கம், என்னது, என்னுடைய ஆஸ்தியெல்லாம் வித்து ஏழைகளுக்கு கொடுத்துட்டு நான் இயேசுவை பின்பற்றணுமா, இது முடியாதுன்னு சொல்லி மன துக்கப்பட்டு இயேசுவை விட்டு விட்டு போய்விட்டான். தேவஜனமே, ஒருவேளை அன்னைக்கு அந்த மனிதன் இயேசுவுக்கு கீழ்ப்படைந்திருந்தான், அந்த மனிதனையும் தேவன் என்ன பண்ணியிருப்பார், மிகப்பெரிய ஒரு அப்போஸ்தலனா பயன்படுத்தி வரங்களை கொடுத்து வல்லமைகளை கொடுத்து பவுலை போல பேதுருவை போல பயன்படுத்தி இருப்பார். ஆனா அந்த மனிதனும் இயேசு வேண்டாம், ஆஸ்தி தான் வேணும்னு சொல்லி கடந்து போய்விட்டார். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறோம். வேலை கிடைக்காத வரைக்கும் ஆண்டவரை தேடுறோம். ஆண்டவரே, எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும். ஆனா வேலை கிடைச்சிட்டா ஜெபிக்க நேரம் இல்லை, வேத வாசிக்க நேரம் இல்லை, ஆலயத்துக்கு வர நேரம் இல்லை, ஞானஸ்நானம் எடுக்க நேரம் இல்லை, திருவிருந்து எடுக்க நேரமே இல்லை.
தேவஜனமே, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எது நமக்கு தேவனா இருக்கிறது? ஆண்டவரா, ஆஸ்தியா, உலக காரியங்களா? இதே போலதான் இயேசுடைய 12 சீசர்கள்ல ஒருத்தர் யூதாஸ் காரியோத்தை. அந்த யூதாஸ் காரியோத்து 30 வெள்ளிக்காசை நான் உன்னிடத்தில் கொடுக்கிறேன், நீ இயேசுவை காட்டி கொடுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இயேசு அவனுக்கு பெருசா தெரியல. அதற்கு பதிலா 30 வெள்ளிக்காசு அவருக்கு பெருசா தெரிஞ்சது. 30 வெள்ளிக்காசை பெற்றுக்கொண்டு இயேசுவை காட்டி கொடுத்தார். அதற்கு பிறகு அவர் அழுது மனசாட்சியினால வாதிக்கப்பட்டு குத்தப்பட்டு அந்த 30 வெள்ளிக்காசை போய் கொடுக்கிறார். அவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க. பிரதான ஆசாரியர்கள்ட்ட கொண்டு கொடுக்கிறார், இந்த 30 வெள்ளிக்காசை நீங்க வச்சுக்கோங்க, இயேசுவை எனக்கு திரும்ப கொடுங்க. அவங்க சொன்னாங்க, அது உன் பாடு, நாங்க கொடுக்க மாட்டோம், இயேசுவை உன் கையில மறுபடியும் கொடுக்க மாட்டோம். அவன் அழுகிறாரு, மனசாட்சினால வாதிக்கப்பட்டு குத்தப்பட்டு அந்த மனசாட்சி அவரை கொள்ளுகிறது. அந்த 30 வெள்ளிக்காசை ஆலயத்துல தூக்கி வீசி எறிந்து விட்டு அவர் நாண்டு கொண்டு செத்தார். தேவஜனமே, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட இயேசுவா உலகமா? ஆலயத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை போறோம், ஆராதிக்கிறோம், ஆண்டவரை தேடுறோம், நிறைய ஆண்டவரை பொருத்தனை பண்ணி ஒப்பு கொடுக்குறோம். நியூ இயர் வரும் பொழுது நிறைய பேர், ஆண்டவரே இந்த வருஷத்துல இந்த பாவத்தை எல்லாம் நான் விட்டுறேன்ப்பா, புது வருஷம் வருது, அந்த புது மனிதனா வாழ்றேன்னு சொல்லி டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி ஆண்டவர்கிட்ட சரணடைகிறாங்க. ஆனா அது ஒரு முறை சரணடைஞ்சா பரவாயில்ல, ஆனா வருஷ வருஷம் டிசம்பர் 31ஆம் தேதி அதே காரியங்களை அறிக்கை செய்கிற அநேகர் உண்டு. தேவஜனமே, இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில போன பகுதியில் பார்த்தோம், எதெல்லாம் விட்டு கொடுக்கணும். பணம், வீடு, பொருள், ஆஸ்தி, வஸ்திரம், நீங்க எதை கொடுத்தாலும் அதை நீங்க திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா இயேசுவை நீங்க விட்டு கொடுத்துட்டா, உங்க அபிஷேகத்தை விட்டு கொடுத்துட்டா, உங்க பரிசுத்தத்தை விட்டு கொடுத்துட்டா, மீண்டும் நீங்க ஆண்டவர்கிட்ட திரும்புவதற்கான நேரம் கிடைப்பதற்குள் சாத்தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாத்திருவான். சிம்சோனுடைய வாழ்க்கை அபிஷேகத்தை பாவத்துக்காக அபிஷேகத்தை வித்து போட்டார். அவர் மனம் திரும்புவதற்குள்ள 2 கண்கள் பிடுங்கப்பட்டுருச்சு, 2 கைகளையும் விலங்குகள், அவர் மடிய வேண்டிய சூழ்நிலை. சவுல் ராஜரீக அபிஷேகம் தான் மேல இருந்துச்சு, பொறாமையினால கீழ்ப்படியாம ஆண்டவருக்கு போய் தாவீதை பார்த்து பொறாமப்பட்டார். தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியல, தேவனுடைய நாமத்தை உயர்த்துவதை விட்டுட்டு தன்னுடைய நாமத்தை உயர்த்தினார். சவுல் ராஜாவாய் இராதபடி தேவன் தள்ளினார். யூதாஸ் காரியோத்து தள்ளப்பட்டார். சிம்சோன் எல்லாவற்றையும் இழந்தார். தேவஜனமே, நீங்க எதை வேணாலும் மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்கலாம், ஆனா எதற்காகவும் இயேசுவை விட்டு கொடுத்துறாதீங்க.
இயேசுவை விட்டு கொடுத்துட்டா மீண்டும் உங்களால் திரும்ப பெறுவதற்கு சமயம் கிடைக்காது. பரிசுத்தத்தை விட்டுறாதீங்க, ஜபத்தை விட்டுறாதீங்க, தேவனோடு உள்ள ஐக்கியத்தை விட்டுறாதீங்க. ஏவாள் ஆதாம் கீழ்ப்படியாம அந்த பழத்தை புசிச்சாங்க. நடந்தது என்ன? இன்னைக்கு வரைக்கும் மனுக்குலம் அந்த சாபத்திலிருந்து வெளியில வர முடியல. தேவஜனமே, இயேசுதான் அந்த சாபத்தை மாற்றும்படி வந்தார். தேவஜனமே, இந்த உலகத்தில் நீங்கள் எதை இழந்தாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம், இயேசுவை மட்டும் இழந்துராதீங்க. என்னுடைய வாழ்க்கையில ஒரு சாட்சியை சொல்லி நான் இதை நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஊழியம் செய்த ஆரம்ப நாட்களில் நான் ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணி கொண்டிருந்தேன். சில ஆண்டுகள் என்னுடைய மகன் அப்போ சின்ன குழந்தை, ஒரு 2 அல்லது 2.5 வயது இருக்கும். ஃப்ரீ கேஜி அதில் கொண்டு விட்டுட்டு நான் வேலைக்கு போயிடுவேன். சாயங்காலம் அந்த ஃப்ரீ கேஜியில் வேலை முடிஞ்சதுக்கு பிறகு ஃப்ரீ கேஜிலேருந்து கூட்டிகிட்டு வந்துடுவேன். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் இருந்த அந்த காலகட்டங்களில் இதே பகுதியில் மிகப்பெரிய ஒரு ப்ரைவேட் பேங்க் புதுசாக ஈரோட்டில் லான்ச் ஆச்சு. அந்த இடத்துல எங்களுடைய அதிகப்படியான ஆசை அந்த பெரிய பேங்க்கில் எங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் எங்கள் கூட ஒர்க் பண்ண ஸ்டாஃப் எல்லாமே அதில் இன்டர்வியூக்காக அட்டன் பண்ணியிருந்தோம். அந்த ஜாப் எப்படியாவது அந்த பெரிய பேங்க்கில் எப்படியாவது வேலைக்கு போய் சேரணுங்கிறது எங்களுடைய கனவாக இருந்துச்சு. ஏன்னா அந்த இடத்துல ஸ்டார்டிங்கில் ஒரு வருஷத்துக்கு பிறகு அந்த இடத்துல பெர்மனெண்ட் ஜாப் அவங்களுக்கு கிடைக்கும். அதிகப்படியான நாங்கள் வாங்கி கொண்டிருந்த சம்பளத்தை விட அந்த இடத்துல 4 மடங்கு சம்பளம் அதிகம். சில ஆண்டுகளில் அந்த இடத்துல ஒர்க் பண்ணோம்னா ப்ரமோஷன், அதுக்கு மேலே 5 ஆண்டு தொடர்ந்து அந்த இடத்துல ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வெளிநாடுகளில் ஃப்ரீயாக ட்ரிப்புக்காக கொடுக்கப்படும். தேவஜனமே, நாங்கள் அந்த ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய எல்லா கனவுகளுமே அந்த புதுசான ஓப்பன் பண்ணியிருக்கிற அந்த பேங்க்கில் நாங்கள் போய் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத எங்களுடைய கனவாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் தான் என்னுடைய கணவர் ஊழியத்தில் இருந்தாங்க. நான் பகுதி நேரமாக ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது நானும் அவரோட சேர்ந்து முழு நேர ஊழியத்துக்கு வருவதற்கான அழைப்பு இருந்துச்சு. அதிகமாக என்னோட கணவர்னால ஒருவராக இருந்து அதை செய்ய முடியல. அப்புறம் நாங்கள் ஜெபித்து நான் பார்த்து கொண்டிருந்த வேலை என்னால் பார்க்க முடியாது, ஊழியத்தை செய்யணும்னு சொல்லி நாங்கள் எழுதி கொடுத்துட்டு வந்தாச்சு. எழுதி கொடுத்து வந்ததுக்கு பிறகு 2 நாட்கள் கழித்து நாங்கள் எந்த பேங்க்கில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்த பெரிய பேங்க்கில் வேலை எப்படியாவது வாங்கி ஆகணுங்கிறது கனவாக இருந்தோமோ அதே பேங்க்லேருந்து எனக்கு அழைப்பு வந்துச்சு. நீங்கள் வந்து 2 நாளில் ஜாயின் பண்ணுங்க, நீங்கள் வாங்கி கொண்டிருக்கிற சம்பளத்தை விட நாங்கள் உங்களுக்கு 5 மடங்கு அதிகமாக சம்பளம் தருகிறோம். இப்போ தான் வேலை வேணான்னு ரிசைன் பண்ணி ஊழியத்துக்கு நான் வந்திருந்த 2 நாள் எதை தேர்வு செய்வது? என்னுடைய லட்சியமாக என்னோட கனவாக இருந்த வேலையா அல்லது கர்த்தருடைய ஊழியமா? ரெண்டையும் எடுத்து பார்க்கும் பொழுது உலக வேலையை விட, உலகத்துடைய வருமானத்தை விட ஆண்டவருடைய ஊழியம் எனக்கு பெரிதாக தெரிந்ததினால் அந்த வேலையோட இன்டர்வியூவை நான் கிழித்து போட்டுட்டு ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தோம். அதில் இருந்து இந்நாள் வரைக்கும் தேவன் எங்களை கைவிடவில்லை.
ஒருவேளை அந்த பேங்க்ல ஒர்க் பண்ணியிருந்தாலும் இந்த அளவுக்கு தேவன் என்னை உயர்த்தியிருப்பாராங்கிறது எனக்கு தெரியாது. அதை விட பல மடங்காக தேவன் எங்களை உயர்த்தி இருக்கிறார். தேவஜனமே, உலகம் வேண்டான்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல வருகிற யாரையும் தேவன் புறம்பாக தள்ளுகிறது இல்லை. ஒரே ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். மத்தேயு புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 29வது வசனம்.
என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான்.
இயேசுவுக்காக நீங்க எதை இழந்தாலும் சரி, அதை தேவன் நூறத்தனையாக திருப்பி கொடுப்பார். தேவஜனமே, போன பகுதியில் பார்த்தோம், உலகத்துல எல்லா ஆஸ்திகளையும் நீங்க இழந்தாலும் கிறிஸ்துவின் நாமத்தை நிமித்தம் இழந்தா அதை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். ஆனா இயேசுவையோ நித்திய ஜீவனவோ பரிசுத்தத்தைவோ நீதியவோ சத்தியத்தையோ விட்டு கொடுத்துறாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, எதை விட்டு கொடுக்க கூடாதுங்கிற தலைப்புல தேவன் எங்களோட பேசுனீங்கப்பா. இந்த செய்தியை பார்க்குற ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒருவேளை தகப்பனே, இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில உங்களை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் ஆண்டவரே. மனுஷனுக்காகவோ உலகத்தின் காரியத்துக்காகவோ உலகத்தின் ஐஸ்வர்யத்துக்காகவோ இயேசுவே நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி யாரெல்லாம் ஒப்பு கொடுக்குறாங்களோ தேவன் அதை சாகும் வரைக்கும், ஜீவன் இருக்கிற வரைக்கும் அதை நிறைவேற்ற அந்த பொருத்தனையில நிலைத்திருக்க கிருபத்தாங்க. எதையெல்லாம் உமக்காக இழந்திருக்கிறாங்களோ சுவாமி, நூறத்தனையாய் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இயேசுவை மாத்திரம் விட்டு கொடுக்காதீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.